சும்மாவே புடவை கட்டுனா போதுண்டா சாமின்னு இருக்கும். கல்யாணம் ஆன நாள்ல இருந்து புடவை கட்டிட்டு இருக்கோம். எப்படியோ படிச்சிட்டோன்னு வையேன். இப்போ குழந்தை உண்டானதுல இருந்து புடவை கட்டுனா போதுண்டா சாமின்னு இருக்கு. மூச்சு முட்டிக்கிட்டு ஒரு மாதிரியே வருது. வயிறு வேற தள்ளிக்கிட்டு தொப்பு விழுந்தப்பல இருக்கு. நல்லா இருக்கு, அதே நேரம் காமெடியா இருக்கு. ஏய் குட்டி பாப்பா, வயிற்றுல என்ன செஞ்சிட்டு இருக்க? ஆ? ஏய், உள்ள இருக்கிறது டாவா டீயா? ஆனா இது ஒரு மேஜிக் தான். நம்ம இந்த நவீன உலகத்துல எல்லாம் கண்டுபிடிச்சிடும் சட சடன்ட்டு. ஆனா வயித்துக்குள்ள இருக்கிற பாப்பா மட்டும் என்ன பாப்பான்னு கண்டுபிடிக்கவே முடியல. இது ஒரு மேஜிக் தான். சர்ப்ரைஸா நம்ம கூடவே இருக்குது, நம்ம பேசுறதெல்லாம் கேக்குது, நம்மளை பார்த்து அசையுது, எல்லாம் செய்யுது. ஆனா வெளியே வரும்போதுதான் தெரியுது பையனா பொண்ணான்ட்டு. ஏய், சமத்து பிள்ளைங்களா இருக்கணும். என்ன வாழ காமிச்சிங்க, அப்புறம் அம்மா என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது. இப்படியே வயித்துக்குள்ள இருக்கிறது வரைதான் உங்களுக்கு ரெஸ்ட். அதுக்கப்புறம் அம்மா சொல்றதை கேட்டு நடந்துக்கணும். என்ன
பொன்னி, இவ வேற கிளம்புனாலான்னு தெரியலையே. எல்லாரும் கிளம்பிட்டாங்க, இன்னுமா புடவை கட்டிட்டு இருக்கா? பேசாட்டு சுடிதார மாட்டி கூட்டிட்டு போயிடலாம் போல இருக்க. பாப்போம், ரெடி ஆகலன்ட்டு பேசாம சுடிதார போட்டு கூட்டிட்டு போயிட வேண்டியதா.
பத்தியா குட்டி பாப்பா, உங்க அப்பா சொல்றதை கேட்டியா? சுடிதார் போட்டு கூட்டிட்டு போறாராமா. கல்யாணம் ஆன புதுசுல ஒரு தரம் சுடிதார் போடுறதுக்கு சுடிதார்லாம் நீ எப்படி போடலாம், புடவை கட்டணும்னு சொன்னாரு. இப்ப நீ வயித்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் சுடிதார் போடணுமா? அவருக்கு என்ன, ஒரு வேட்டி சட்டையும் கட்டுவாரு, அவர் பாட்டு கிளம்புவாரு. தலை வாரினா உண்டு, இல்லைன்னா இல்ல. நமக்கு அப்படி கிளம்ப முடியுமா? ஒரு ஃபங்க்ஷன் வீடு வேற. அதுவும் இன்னைக்கு நான் கிராண்டா கிளம்பணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா இன்னும் உங்களை நான் எப்படி பார்க்க போறேன்? வேற கேரக்டர்ல தான் பார்க்க முடியும். இதே பொண்ணு கேரக்டர்ல பார்க்க முடியுமா? கொஞ்சம் கூட மேக்கப் பண்ண நல்லா இருந்திருக்கும். சரி, இப்ப என்ன, நம்ம மேக்கப் பண்ணாதான் அழகு தானே.
ஏய் என்னடி புலம்பிட்டு கிடக்க? கிளம்புனியா என்ன? அங்க அண்ணன் அண்ணி எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ஏன் மித்ரு பாப்பா கூட கிளம்பிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? போவோமா? சீக்கிரம் போனாதான் வளகாப்பு வளையல் போட முடியும். இல்ல பொண்ணு வீட்டுக்கு போயிடும். அப்புறம் அவங்க வீடு எங்கன்னு தேடிதான் போய் போடணும்.
அட போத்தா, முன்ன மாதிரியா சடார்ன்ட்டு வெடுக்குன்னு புடவைய கட்டணுமா கிளம்பணுமான்ட்டு இப்ப முடிய மாட்டுக்கல. ஆனா உன் பிள்ளைங்க ரொம்ப சேட்டை பண்றாங்க வயிற்றுக்குள்ள கிடந்து. என்னை இருக்க விட மாட்டுக்காக, நிக்கவும் விட மாட்டுக்காக. உன் குடும்பத்தானே அப்படியே இருக்கு. வெளிய வரட்டும், அப்புறம் இருக்கு. சொல்லி வச்சுக்கோங்க. என்கிட்ட ரொம்ப குறும்பு காமிச்சாங்க, அம்மாவா நான் ஆக்ஷன்ல இறங்க வேண்டியிருக்கும்.
<laughs> என்னடி குழந்தை வயிற்றுக்குள்ள பாவம் அது பாட்டு இருக்கு, இப்பவே அதட்டிட்டு இருக்க. பத்தியம்மா, உங்க அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும்போது என்ன அதட்ட அதட்டுறா. இப்படிதான் என்ன உருட்டி மிரட்டி இரு இரி நில்லுனா நில்லுன்னு இருத்தி வச்சிருக்கா. என்ன பண்ண, கல்யாணம் ஆகிட்டாலே இப்படிதான் இந்த ஆம்பளைங்க நிலைமை.
பொன்னி ரொம்ப அழகா இருக்க. இன்னைக்கு நாள் முழுக்க உன்னையே பாத்துட்டு இருக்கேன்னு போல இருக்கு. இவ்வளவு நாள் உன்ன புடவையில பாத்திருக்கேன் தான். ஆனா இன்னைக்கு பத்தியா வயிறெல்லாம் வெளியே தள்ளிட்டு என் குழந்தை ரெடியா நிக்கிறா எப்ப வர்றதுக்குன்னு. இந்த நாளுக்கு தானே காத்துட்டு இருக்கோம்.
சரவணா கிளம்பிட்டீங்களா? சீக்கிரம் வாங்க, டயம் ஆயிடுச்சுடா.
இதோ வந்துட்டுமா. ஏ வாடி, டயம் ஆயிடுச்சு.
ஏ மித்ருமா, ஏ மித்ரு குட்டி தங்கம் தங்கப்பட்டு கூட கிளம்பிட்டே. இவங்கெல்லாம் என்ன செய்தாங்கன்னு டயம் ஆயிட்டாங்க. பொண்ணு விடுவது நமக்கு தெரியாதே. எங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க இன்னைக்கு. ஏன்னா என் வாழ்க்கையை நினைச்சு பார்த்தேன். நம்ம ஆரம்ப காலத்துல எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்தோம். அப்புறம் நம்ம வாழ்க்கை எப்படியோ போயிருச்சு. ஏன் என் கூட நீங்க இல்லாத நிலைமை கூட ஆயிடுச்சு. எத்தனை வருஷம் உங்களை நான் பிரிஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் நீங்க வந்து மறுபடியும் நம்ம வந்த நிலைமைக்கே வருவோம் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. இப்படி அழகா லட்டாட்டம் ஒரு பேத்தி, அடுத்தது ஒரு ரெண்டு மருமக, ஒரு தங்கமான மருமகன், இவ்வளவு வெறும் கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும் பாத்தீங்களாங்க. பூ மாதிரி வேற குழந்தை உண்டா இருக்குன்னு ஃபோன் பண்ணி சொன்னா. அவளை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. அவளும் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். என்னங்க?
கண்டிப்பா காமாட்சி, உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு பொண்ணானவங்க எவ்வளவு தூரம் பொறுமையா இருக்கணும், எவ்வளவு தூரம் நம்பிக்கையா இருக்கணும், நான் பிள்ளைங்களை எப்படி பாதுகாத்து கொண்டு போகணுங்கிறதுக்கு நீ ஒரு இலக்கணம் தான்மா. நான் கூட உன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டேன். ஆனா என் 3 பிள்ளைகளும் நல்ல விதமா வளர்த்திருக்க, 2 கல்யாணத்தை முடிச்சிருக்க. என் பூமாரி கல்யாணத்தை ஒண்ணுதான் எனக்கு பார்க்க குடுப்பனை கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம் காமாட்சி. உன்ன மாதிரி ஒவ்வொரு பொண்களும் வாழ்க்கையில தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் விடாமுயற்சியும் இருந்தாங்கன்னா வாழ்க்கையில கண்டிப்பா முன்னேறி வரலாம்.
என்ன துளசி கிளம்பியாச்சா ஒரு வழியா? அவளை எங்க அவன் தங்கச்சி கிளம்பிக்கிட்டே இருப்பாள விட்டா. வளகாப்பு பொண்ணு வீடு நமக்கு தெரியுமா என்ன? கல்யாணம்னா கூட மாப்பிள்ளை வீட்டுல போய் பாத்துக்கிட்டு வரலாம். அவளை கூப்பிடுமா, டயம் ஆச்சு. இல்லைங்க அத்தை, இந்த கிளம்பிட்டு இருக்கா. முன்னாடினா சட சடன்னு கெட்டிடுவா. இப்ப கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கல்ல, அதான் புடவை சலுகை கெட்ட முடியல. என்ன கூப்பிட்டா நான் கிளம்புறதுக்கே இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. இந்த வந்துட்டா, பூ வச்சிட்டு இருக்கா. அத்தை பூமாரி போன் பண்ணா, கேள்விப்பட்ட விஷயத்த. ரொம்ப சந்தோஷமா இருக்குத்த. பூமாரி இன்னைக்கு இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம குடும்பத்துல எல்லாமே நல்ல விஷயமாவே நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களா அத்தை? ஆமா துளசி, நம்ம ஒருத்தங்களுக்கு நல்லது பண்ணும்போது நம்ம குடும்பத்துக்கு நல்லதுதான் நடக்கும். நம்ம மனசார கூட யாரும் கெட்டு போகணும்னு நினைச்சது இல்லாமா. அதான் கடவுள் ஒரு நேரத்துல நம்ம கஷ்டத்தை கொடுத்தா கூட இப்ப நல்லா வந்துட்டு போ அப்படின்னு நினைச்சிட்டாரோ என்னமோ.
ஏய் துளசி, பாப்பாக்கு பால் பாட்டிலாம் எடுத்து வச்சியா? அப்புறம் அங்க போய் அதை எடுக்கல இது எடுக்கலன்னு சொல்லக்கூடாது.
என்ன கொழுந்தனாரே, தங்கச்சி எங்க? டயம் ஆயிடுச்சு, நாங்க கூட கிளம்பிட்டோம். நீங்க தான் இவ்வளவு நேரம் லேட்டு. கூட்டிட்டு வாங்க தங்கச்சிய, போக வேண்டாம் ஃபங்க்ஷனுக்கு. அக்கா வந்துட்டேன். அப்பா முடியலக்கா, தெவுங்குது. போலாமா?
நாங்களும் ரெடி ஆயிட்டோம். ஆமா அப்பத்தாவங்க நம்ம வீட்டோட மைல் ஸ்டோனு நம்ம அப்பத்தாவங்க, அவங்கள கூட்டிட்டு போக வேண்டாம். அப்பதான்
என்னய்யா எல்லாரும் கிளம்பிட்டீங்களா வளகாப்புக்கு? நானும் கிளம்பியாச்சு. ஏ மித்ரு, நீயும் கிளம்பிட்டியாக்கும்?
ஆசையாய் இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே. பாசம் பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே. நம்மை காணுகிற கண்கள் நம்மோடு சேர கெஞ்சும்.
சரவணா, எனக்கு ஒரு ஆசைடா. உனக்கு குழந்தை பிறந்தா, பொம்பளை குழந்தை பிறந்தா என் பேர் வைப்பியாடா? ஆம்பளை குழந்தை பிறந்தா உன் தாத்தா பேர் வைப்பியாடா? ரொம்ப ஆசையா இருக்கு.
என்ன பார்த்தா இப்படி கேட்டுட்ட? ஓம்பரத்தானே நான் விடுவேன். பொம்பளை பிள்ளை பிறந்தாலும் பேச்சு தான், ஆம்பளை பிள்ளை பிறந்தாலும் பேச்சின்னு வச்சுட்டா போச்சு, அம்புட்டு தானே.
அட யாருடா இவன் கூறு கட்டா இருக்கான்? அடே பொம்பளை பிள்ளை பிறந்தா என் பேர் பியாச்சிட்டு வை, ஆம்பளை பிள்ளை பிறந்தா பாண்டிராசுன்னு உன் தாத்தனுக்கு பேர வை. என்ன?
அதுக்கு என்ன பார்த்தா கண்டிப்பா வச்சிடலாம். இது நீ சொல்லணும்ட்டு இல்ல, யாருக்குமே நான் யோசிச்சு வச்சதுதான். பொண்ணு என்னைக்கு நான் உண்டாயிருக்கேன்னு சொன்னாலோ அன்னைக்கே என் மண்டையில ஏத்திட்டேன். பொம்பளை பிள்ளை பிறந்தா பேச்சின்ட்டு, ஆம்பளை பிள்ளை பிறந்தா பாண்டி அரசுன்ட்டு. கவலையே படாத. சரி கிளம்புவோம், டைம் ஆயிடுச்சுல.
ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். 4K reach ஆயிருக்கோம் சப்ஸ்கிரைபர்ஸ். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு உங்களோட ஆதரவு மட்டும்தான். உங்களோட ஆதரவும் அன்பும்னாலதான் 4K subscribers வந்திருக்கோம்.
ஹாய் உறவுகளே, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப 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 நாங்க கடமைப்பட்டிருக்கோம். ரொம்ப தேங்க்ஸுங்க. இன்னைக்கு நம்மளோட 800 அதாவது 800வது வீடியோ இன்னையோட நம்ம வீடியோ முடிய போகுது. இவ்வளவு நாள் சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப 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 thanks.
அப்புறம் இந்த ஸ்டோரிக்கு எவ்வளவு அன்பும் ஆதரவும் கொடுத்தீங்களோ அதே மாதிரி அடுத்த ஸ்டோரிக்கும் இதே மாதிரி உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும். நன்றி உறவுகளே.
நன்றி உறவுகளே.
கார்த்திக், இனிதான் உனக்கு நிறைய பொறுப்பு இருக்கு. நீ ஒரு குடும்பத்தானே ஆயாச்சு, ஒரு குழந்தைக்கு அப்பா ஆக போற. மகாவையும் குழந்தையும் நல்லபடியா பாத்துக்கணும், சரியா? இவ்வளவு நாள் வயிற்றுக்குள்ள இருக்கல பாத்துக்கிறது பெரிய விஷயம் இல்ல. வெளியே வந்ததுக்கு அப்புறமும் நீ உன் பொண்டாட்டி பிள்ளைய எப்படி பாத்துக்கிறீங்கிறதுலாம் இருக்குது.
கண்டிப்பாமா, கண்டிப்பா. அம்மா, இந்த ஃபங்க்ஷன்ல நான் மகாட்ட ஒண்ணு சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். மகா, இங்க பாரு, உன்னை மட்டும் இல்ல நம்ம குழந்தையும் நல்லபடியா நான் பாத்துப்பேன். உன் கூட எப்பவுமே இருப்பேன், உன் கையை பிடிச்சிட்டு கடைசி வர. ஏன்னா நீ எனக்கு ஒரு குழந்தை மாதிரி தானே.
கார்த்திக், மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குடா. உனக்கு ஒரு குடும்பம் ஆயிட்டு ஒரு குழந்தைக்கு அப்பாவாக போற, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ எப்பவும் நல்லபடியா மகாவையும் குழந்தையும் பாத்துக்கணும்டா. நான் இன்னைக்கு இருப்பேன், நாளைக்கு இல்லாம கூட போகலாம். ஆனா உனக்கு அன்பு எப்பவுமே உன் பொண்டாட்டியும் பிள்ளையும் சுத்தி சுத்தி இருக்கணும். என்ன மகா, உனக்கும் அதேதான். என் பையன் நல்லபடியா நீயும் உன் பேர பிள்ளைகளும் பாத்துக்கணும். இந்த வளகாப்புக்கு வந்த எல்லாருக்கும் என் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். என் மருமக நல்ல ஆரோக்கியத்துடன் சந்தோஷத்துடன் இந்த வளகாப்பு நல்லபடியா நடந்து முடிஞ்சது என நம்புறேன். அவ குழந்தைய பத்திரமா பெத்தெடுப்பா. அவளுக்கு குழந்தைக்கும் நான் எப்பவுமே உறுதுணையா சப்போர்ட்டிவா இருப்பேன்.
ஐயோ, பூமாரி வீட்டுல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்களே. வாங்க வாங்க, வாமா வா, இங்க வாங்க, வளையல் போடுங்க வாங்க. அட வாங்க, பெரியவங்களோட ஆசீர்வாதம் தான் முக்கியம். எல்லாரும் வாங்க. மகா, டாக்டர் சார் ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். தேங்க்ஸ்ங்க. என்ன நீங்களும் கன்சீவா இருக்கீங்களா? ஆமாங்க, 7 மாசம் ஆகுது.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் டாக்டர், வாழ்த்துக்கள்மா. தேங்க்ஸுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 800 எபிசோட் முடிச்சிருக்கோம். நினைக்கும் போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. சத்தியமா சொல்றேன். நமக்கு ஒரு 500 சப்ஸ்கிரைபர் வந்துட மாட்டாங்களா, ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வர மாட்டாங்களான்னு நினைச்சிருக்கேன் எத்தனையோ நாள். ஆனா இப்போ 4000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கு. இதுக்கெல்லாம் நீங்க தான் காரணம், நீங்க மட்டும்தாங்க காரணம். இவ்வளவு இந்த ஸ்டோரி கொடுத்த சப்போர்ட் எங்களுக்கு அடுத்த ஸ்டோரிக்கு நீங்க கண்டிப்பா தந்தாகணும். ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் அடுத்த ஸ்டோரியை பத்தி பேசலாம். அடுத்த ஸ்டோரி ஒரு அக்கா தங்கச்சி ஸ்டோரி. அப்புறம் நம்ம மகா கார்த்திக் தான் அதுல பேரு. ஆனா கொஞ்சம் ஸ்டார்டிங்ல வேற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தான் தெரியுமே, நம்ம ஸ்டோரினாலே கொஞ்சம் ட்விஸ்ட் அப்பப்ப வரும் அப்படின்னு. அதனால கொஞ்சம் ட்விஸ்டுக்காக கொஞ்சம் சேஞ்சஸ் எல்லாம் பண்ணிருக்கேன். அதுக்காக நீங்க ஏன் இப்படி இவங்களை பேரா போட்டிருக்கீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கறவங்க தான் பேரா வருவாங்க.
ஆமாங்க, இந்த ஸ்டோரியை பாத்தீங்கன்னா நான் சரவணன் பூமாரி, அதாவது அண்ணன் தம்பி தங்கச்சி, இந்த ஒரு பாண்டிங்ல போயிட்டு இருந்து. அடுத்த ஸ்டோரி அக்கா தங்கச்சி உள்ள ஸ்டோரி. அதாவது ஒருத்தங்க நல்லா போல்டா இருக்கிற டைப்பு, இன்னொருத்தங்க எல்லாமே சொல்லிட்டா உங்களுக்கு போர் அடிச்சிடும். நீங்க ஸ்டோரியை பாருங்க. இதுல ஒரு 3 ஃபேமிலி காமிச்சிருக்கோம். அந்த 3 ஃபேமிலியை வச்சுதான் அந்த ஸ்டோரி ரன் ஆகுது. அப்புறம் இதுல ஒரு ரியல் ஸ்டோரி ஆட் பண்ணிருக்கேன், அதாவது மகா ஸ்டோரி. அது எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு நடந்த ஸ்டோரி. அதை ஏன் மகா ஸ்டோரி நம்ம கொண்டு வரலாமேன்னு சொல்லி தான் அதை கொண்டு வந்திருக்கேன். நீங்க பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். ஸ்டோரியில ஏதாவது சேஞ்சஸ் வேணாலும் சொல்லுங்க. அப்புறம் இந்த பேர் தான் இப்படிதான் செட் ஆகணும், இவங்களுக்கு இவங்க தான் பேரா வரணும், அப்படி உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தா கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க.
சரிங்க, உங்க எல்லாத்தையும் அடுத்த ஸ்டோரியில மீட் பண்றேன்.
நன்றி உறவுகளே.
எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் நடக்கும் மங்களகரமான செய்தியில் ராஜா சிவகாமி அவர்களின் திருநிறை செல்வன் யுகனுக்கும் சிவகாமி சுப்பையா அவர்களின் திருநிறை செல்வி அனிதா அவர்களுக்கும் இறைவன் திருவருளால் நிச்சயிக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விக்ரமுக்கும் பூமாரிக்கும் அந்த செகண்ட் சேனலுக்கும் எப்படியாவது சண்டை வந்துருமான்னு பார்த்தா அப்படி எதுவுமே தெரியலையே. கல்யாணத்துல வந்து முடிஞ்சிட்டு விக்ரமுக்கு பூமாரி கூட கல்யாணம் ஆயிட்டு, ஆனா அந்த பொண்ணு என்னவோ விக்ரம தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னா, இன்னைக்கு பார்த்தா வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ண நிக்கிறா. ஆகப்பட எந்த சண்டையும் வரல. நம்ம நினைச்சதுதான் எல்லாமே நடக்கல, எல்லாம் உல்டாவா தான் நடந்திருக்கு. நல்லா நடந்தா சரிதான். பொண்ணு மாப்பிளையும் தாராளமா இந்த மணவரைக்கு கூட்டிட்டு வாங்கோ. பரிசம் போடுறதுக்கு ஆமா மாப்பிள்ளை வீட்டுல என்ன கொண்டு வந்திருக்கீங்களோ அந்த பொண்ணுக்கு பரிசம் போடுங்க. மஞ்சு, பூமாரி நீயும் போய் அனிதாவை கூட்டிட்டு வாமா.
ஆ கூட்டிட்டு வரேன் தே.
அனிது, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இன்னைக்கு நம்ம லைஃப்லயே ஒரு பிக்கஸ்ட் டே தான் சொல்லணும். ஏன் அனிதா என் பக்கத்துல நிக்கிறா. அதுவும் நம்ம ரெண்டு பேத்துக்கும் நிச்சயதார்த்தம் முடிஞ்ச அனிது, ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ஐயோ, இந்த டே மாதிரி வராதுன்னு எத்தனை நாள் எங்கிட்டு இருப்பேன் தெரியுமா? உனக்கு எத்தனை நாளா ப்ரொபோஸ் பண்ணணும் பண்ணணும்னு கிட்ட வருவேன் தெரியுமா? உன் ஃபேஸ பார்த்து நான் அப்படியே டர்ன் ஆகி வந்துருவேன். எத்தனையோ நாள் நடந்திருக்கு. இன்னும் தைரியமா உன்னை ப்ரொபோஸ் பண்ணலாம். ஏய் அனிது, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I love you.
Yuvan, நான் உன்னை கேட்கறேன் தப்பா எடுத்துக்காத. நான் சப்போஸ் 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 வேற யாராவது கல்யாணம் பண்ணியிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப?
அனிதோ, எனக்கு தெரியும், நான் உன்னதான் கல்யாணம் பண்ணுவேன், நீ என்னதான் கல்யாணம் பண்ணுவேன்னு. அதாவது நம்ம ஒரு விஷயத்தை நினைச்சோம் ஏன், அதுக்கு மேல கடைசி வரை ஸ்ட்ராங்கா இருந்தோம், அந்த விஷயம் நம்மளை விட்டு நீங்கவே நீங்க தான் சொல்லுவாங்க. அப்படிதான். சப்போஸ் உனக்கு கல்யாணம் ஆயிருந்தா என்ன பண்ண, உன்னை நினைச்சிட்டே வாழ்ந்திருப்பேனே தவிர எந்த பொண்ணையும் எடுத்து பார்த்திருக்க மாட்டேன். ப்ராமிஸ்.
சாரி யுகன், உன்னை நிறைய நாள் டீஸ் பண்ணிருக்கேன், கஷ்டப்படுத்திருக்கேன். ஆனா நீ எந்த நாள் என்னைக்குமே என்ன காயப்படுத்தினது இல்ல. சாரி.
ஐயோ அனிதா, நீயே பேசுற, நீயே பேசுற, என்னால நம்பவே முடியல. என்ன ஒரு நாளாவது பேசிட மாட்டேன். எத்தனை நாள் எங்க இருக்கேன் தெரியுமா? அனிது, நீ இன்னும் என்கிட்ட சாரி கேட்க கூடாது, thanks சொல்லக்கூடாது. ஏன்னா நீ நானும் வேற கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு. புருஷன் பொண்டாட்டி ஆனதுக்கு அப்புறம் சாரி thanks எல்லாம் சொல்லவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அனிது, நான் உன்னை எப்பவுமே சந்தோஷமா ராணி மாதிரி வச்சிருப்பேன். உன்னோட பாஸ்ட் எல்லாம் நான் என்னைக்குமே யோசிச்சது கிடையாது. இப்ப நீ என் கூட பிரசன்ட்ல எப்படி இருக்கியோ இதுதான் கடைசி வரை உன்னை நான் சந்தோஷமா வச்சிருப்பேன் அனிது. பிளீஸ் அனிது, என்ன நம்பு.
Yugan, I love you, I love you Yugan.
அட இங்க பாருடா பூமாரி, இங்க பாரு, ப்ரொபோசிங் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. யுகன், கங்க்ராட்ஸ் டா.
வா பூமாரி வா. என்னடா இப்போ வந்திருக்கேன்? காலையில வருவேன்னு பார்த்தேன். கரெக்டான சாப்பிடுற நேரத்துக்கு கரெக்டா வந்துட்டு பாத்தியா?
ஆமா, சாப்பாடு முக்கியம் இல்ல அனிது. யார் சொன்னாங்க? நேத்தே வந்துட்டோம் நாங்க. அம்மா அப்பா கூட காலையில என்கேஜ்மெண்ட் நின்றுப்பாங்களே, நாங்களும் வரலான்னு இருந்தோம். மேடம் கன்சீவா இருக்காங்க, கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி இருக்குங்க. நான் சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலாமே அப்படின்னு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரோம். ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சுதா?
ஏய் என்னடா சொல்ற? அப்படியா? கங்க்ராச்சுலேஷன்ஸ். டேய் அப்பாக போற. பூமாரி வாழ்த்துக்கள்.
யுகன், அனிதோ, நான் சொல்றது கவனமா கேட்டுக்கோங்க. இனிதான் உங்களுக்கு நிறைய கடமைகள் இருக்கு. சீக்கிரமா ஒரு குழந்தை குட்டி பெத்தாதானே நம்ம ஃப்ரெண்டா இருக்கிற நம்ம ரிலேஷன், நம்ம சம்மந்தக்காரங்களா வர முடியும்.
டேய் என்ன ஏமாத்துன்னு பார்த்தது என் பொண்ணால ஏமாத்து ரெடிட்டோ அடிங்க.
I love you too, நிஜமா.
ஹலோ உறவுகளே, இவ்வளவு நாள் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, ரொம்ப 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 thanks. இனி வர்ற ஸ்டோரிக்கும் நீங்க சப்போர்ட் பண்ணணும். நன்றி உறவுகளே.